தள்ளி ஆறரை.
நீ நீ
Final match பத்து ஓவர் தான். பத்து ஓவர் மேட்ச்சு, பன்ன ரெண்டு ஓவர் பவர் பிளே. முதல் ஓவர் முதல் பால் பன்னீர் ஸ்ட்ரைக்கில், நான் நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ் சீனிவாசன் போடுறாரு. முதல் ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள்.
ஆமா, அவரு எயின் பண்ணாரு, அடிக்கவே இல்லை.
ரெட் பேக்ஸுக்கும் ட்ரிபிள் ஏ வாரியர்ஸுக்கும் match, final match. Toss win பண்ணி ட்ரிபிள் ஏ வாரியர்ஸ் பவுலிங் எடுத்துருக்குறாங்க. Red backs batting. Second ball
வா கிளம்பி வா.
second ball second ball dot ball.
அவன் தம்பி பிள்ளைய அளவுக்கு போயிட்டாங்களாமா, அம்மா தான் இருக்குதாமா, இப்போ ஏமா வந்துருச்சாமா.
Second ball dot, third ball single.
அவனை அங்கே
Ball four,
யார் அங்கே
ball four, fourth ball four,
யாரு அவனை இருக்கிறவன் அங்கெல்லாம் நான் போக மாட்டான். அவனுக்கு மேய்ச்சலாம் போக அவன் ஒரு ஆளா
ball four. Fifth ball, fifth ball ஒரு ஃபோர், ஃபிஃப்த்து பால் ஃபோர்.
அண்ணா டீ மாதிரி இருக்கானா?
ஏய் என்னடா ஒன்று மேட்ச்சு
ஓவர் முடிஞ்சது. ஒரு ஓவர் முடிஞ்சது. ஒரு ஓவர் முடிஞ்சது.
நாலு பால் உடையது ஒரு மேட்ச்சுக்கு.
ஒரு ஓவருக்கு பதினோரு ரன்னு. ரெண்டாவது ஓவர் முதல் பால்,
வீட்டுக்கு போறியா?
ரெண்டாவது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள்.
எல்லாரும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ரெண்டாவது ஓவர் முதல் பால் சிங்கிள்.
ம் ம்
ஓசி ஐம்பது ரூபா யாராச்சும் வேணுமா?
தேர்டு பால் ஒரு four,
ம்
third ball four.
இன்னைக்கு எடுத்துக்கணும்.
Fourth ball,
ஆ
fourth ball ஒரு சிங்கிள், ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
நல்லா இருக்கு பையன் மச்சா.
ம்
லாஸ்ட் பால்
ம்
திருப்பி நல்ல பால், டாட் பால்.
ம்
ஓவர் முடிஞ்சது. ரெண்டு ஓவர் முடிஞ்சது.
சின்ன குழந்தைங்க தெரிஞ்சு தப்பு இல்லை.
பதினேழு ரெண்டு ஓவருக்கு பவர் பிளே முடிஞ்சது. மூணாவது ஓவர் முதல் பால், மூணாவது ஓவர் முதல் பால் டாட் பால்.
உடச்சிடலாமா இதை?
போன ball wide, three ball second ball,
யாரு ஆகுறா?
சரி வேண்டாம் விட்டுரு, அப்படியே அவாய்ட் பண்ண வழியே பாருங்க.
second ball ஒரு single.
ம்
அதுக்குள்ளே மாத்திட்டீங்களே. ஓகே, சரியா இல்லையா? அடுத்து வரும் ஓப்பனிங்.
ம்
No ball,
ம்
நம்மளை போய் இன்னும் வரைய வழியே கேட்குறேன்.
ball no ball கொடுத்துருக்காரு.
இப்போ என்ன வருது? எவனா காசு கட்டுற? ஆடின மூணு மேட்ச் ஆடின டோர்னமெண்ட்ல அவ்வளோதான்.
நேற்று ரெண்டு பத்து ரூபா கட்டி எனக்கு போச்சு.
ஏய், நேத்து எதுக்கு எனக்கு போனே ஒண்ணு மேட்ச் போட்டீங்க?
Free hit ball dot ball, free hit ball dot ball.
Team போட்டப்போ இது cricket அதுக்கு.
ஷாட்டு பா சிக்ஸு.
ஏன் ஆட சொல்றேன்?
நல்ல shot, ball six. Third ball six.
அந்த டைமிங் பிடிக்க முடியாது.
அப்படி வேணா நாலு மேட்ச் போட்டுனுங்க, ஆசைக்கு அடிச்சுட்டு போட்டு.
மச்சான் வா மச்சான் வா மச்சான். அருமையான ஃபீல்டு மச்சான். அருமை அருமை மச்சான்.
பால் ஒரு சிங்கிள் தான், நல்ல ஷாட்டு தான், சிங்கிள் சிங்கிள்.
வா மச்சான். ரஞ்சய் கம் ஆன் ரஞ்சய்.
போன பால் ஒரு வைடு, ரீபால் சிங்கிள்.
கேட்ச் விட்டா சிக்ஸ் போச்சு.
வரமாட்டான்.
நாங்க ஒரு டீல் வச்சு நான் தான் வெறும் பாட்டில் கொடுக்குறேன், தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
ஆஹா
வாடா பிரசன் போயிட்டு
பால் ரெண்டாவது ரன்னா,
ஆ நைஸ் த்ரோ நானா. சூப்பர் அபி.
ரெண்டு ரன். நல்ல ரன்னிங், ரெண்டு ரன். நல்ல ஷாட்டு, நல்ல ஃபீல்டிங்கு, நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். நாலாவது ஓவர் முதல் பால். மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு. நாலாவது ஓவர் முதல் பால்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வாங்கிட்டு வாடா, நான் வாங்கிட்டு இருக்கிறேன்டா.
ரஞ்சித் வராரு. சிக்ஸா? கேட்சு, நல்ல கேட்சு, விக்கெட்டு.
இதுல கூட
முதல் விக்கெட் போயிருக்கு. பன்னீர் அவுட்டு.
டிரைவர் அம்மாள் டிரைவரா?
போன பால் ஒரு விக்கெட்டு. இப்போ நியூ பேட்ஸ்மேன் சரவணன் வந்திருக்காரு. முதல் பால் சிங்கிள். ஃபைனல் மேட்ச்சு, நாலாவது over.
பொண்ணு பார்க்கணும்னு சொன்னோடனே வெள்ளையாகணும்னு நினைச்சிட்டேன்.
Dot ball,
Sivaji படத்துல வெள்ளை பொண்ணு கலரா இருந்தா
last ball.
ரஞ்சித்னா சரியான ஓவர்ல டேய்.
ஓவர் முடிஞ்சது, அஞ்சு ஓவர் முடிஞ்சது. செகண்ட் பாலு,
ஓ ஓகே மாமா.
செகண்ட் பாலு ஒரு single. Third ball bowled. Third ball நல்ல பால், போல்டு, விக்கெட்.
சிக்ஸ் அடிச்சாப்ல வந்தோடனே
போன பால் ஒரு டாட்டு, இறங்கி அடித்தார், இறங்கி அடித்தார். பால் ஒரு சிங்கிள். ஒரு சிங்கிள். போன பால் ஒரு சிங்கிள், நல்ல பால், டாட் பால்.
நம்ம எப்போ
ஆறு ஓவருக்கு முப்பத்தேழு. ஏழாவது ஓவர் முதல் பால்.
ஒரு மாதிரி ஆயிருண்டா.
ஆறு ஓவருக்கு முப்பத்தேழு. ஏழாவது ஓவர் முதல் பால் விக்கெட்டு, ஹரி அவுட்டு. ஏழாவது ஓவர் முதல் பால் விக்கெட்.
அவன் என்ன பாரு
போன பால் ஒரு விக்கெட்டு. செகண்ட் பால்
அப்படின்ட்டே தான் இருப்பான் சைக்கோ.
செகண்ட் பால் ஒரு சிங்கிள், குயிக் சிங்கிளாக ஓடி வைக்கிறாங்க. நல்ல ரன்னிங், ஒரு சிங்கிள். சரவணன் இப்போ ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. Fifth ball no ball, fifth ball no ball. போன ball no ball, free hit ball.
அகால நின்னுட்டு இருக்கிற புசுரு வீசுறா மூஞ்சிக்க.
Fifth ball free hit ball, dot ball. ஏழு ஓவருக்கு முப்பத்தொம்போது. எட்டாவது ஓவர் முதல் பால் டாட் பால். முப்பத்தொம்போது. எட்டாவது ஓவர் முதல் ball dot ball. Second ball ஒரு சிங்கிளாக ரெண்டு ரன் ஓடுவாங்களா? ரெண்டு ரன், நல்ல ரன்னிங், ரெண்டு run. Third ball, third ball நல்ல ball, dot ball.
எல்லாத்துக்கும் என்ன பரவாயில்ல தெரியும்.
Fourth ball, fourth ball ஒரு சிங்கிள். சொல்லு தம்பி. ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள். பால் சிக்ஸு, நல்ல ஷாட்டு, பால் சிக்ஸு, அருமையான ஷாட் சிக்ஸ்.
இந்த ஃப்ளாக்ஸில் மூணு மணிக்கு ஃபங்க்ஷன் ஓட்டு வச்சிருந்தேன்.
இன்னொரு shot, last ball, last ball ஒரு சிங்கிள்.
ஒன்பதாவது ஓவரா?
ஓவர் முடிஞ்சது, எட்டு ஓவர் முடிஞ்சது. எட்டு ஓவருக்கு ஐம்பத்தொன்று. ஒன்பதாவது ஓவர் முதல் பால். எட்டு ஓவருக்கு ஐம்பத்தொன்று, ஒன்பதாவது ஓவர் முதல் ball dot ball.
ம்.
Second ball நல்ல ஷாட்டு, சிக்ஸா? பால் சிக்ஸு, அருமையான shot, ball six. Second ball six.
உருட்டு அந்த கேட்சை விட்டு தொலைஞ்சிக்கலாம் அப்படின்னு கொடுத்துக்கலாம்.
Third ball
அந்த ரெண்டு ரன் அடிக்கிறதுக்கு சரி எப்படியும் நசுக்கி பார்க்கலாம்.
bowled. Third ball bowled, அருமையான பால், போல்டு பால், போல்டு பால் ஒரு டாட்டு.
அப்படியே சிக்ஸுங்களாண்ணா?
நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு Vignesh, new batsman. New batsman ஒரு single
ஏழாவது ஏழு ஆறு.
ball, single. Last ball
என்ன எப்படி இது பண்ணாங்களே
நல்ல ஷாட்டு, சிக்ஸு.
டூ வீலரா?
லாஸ்ட் பால் ஒரு சிக்ஸு.
ஆ ட்ரிங்கா யாராவது ட்ரிங்கா
ஒம்பது ஓவர் முடிஞ்சது. ஒம்பது ஓவர் முடிஞ்சது. எவ்வளோ?
இல்லை ஓட்டிட்டு
ஒம்பது ஓவர் முடிஞ்சது, அறுபத்தி நாலு.
பாருங்க,
பத்தாவது ஓவர் முதல் பால்,
அதான் அங்கே அப்படியே நடிக்கிற மாமா.
நல்ல ஃபீல்டிங்கு. பத்தாவது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள், பால் சிங்கிள்.
இங்கே மலை மண் மண்டமல வீணா
போன பால் ஒரு single. Second ball
பால் ஆ வாடி பால் கேட்காம வீணா வீணா வீணா
செகண்ட் பால் ஃபோரா?
மதன வீணா
ஃபோர்த் பால்
நீ பாருங்க. இங்க இரு. இங்க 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 இது இது இப்போ இதில் பண்ணணும்.
ஃபோர்த் பால் ஒரு single. Fifth ball fifth ball ரெண்டு ரன், நல்ல ரன்னிங், ரெண்டு ரன்.
நாளைக்கு
ஓடலாண்ணா, ஆறு ஓடலாம்.
எங்க ஓட முடியும்?
ஓவர் த்ரோவில் ஓடுதுல, அது ஃபோர் கவுண்ட்னா அடிச்செடுக்கணும்.
ஓவர் எங்க நாள் ஓடலாம்?
ஃபோர் போகணும், டைரெக்டாக போகணும். அஞ்சு ரன் ஓடலாம்.
ஓ பவுண்டரி போனா தான்
லாஸ்ட் ஓவர் மு லாஸ்ட் பால் முடிஞ்சது. நாலு ரன் ஓடி எடுத்திருக்காங்க லாஸ்ட் பால் ஓவரில்.
பத்து ரன் ஓடலாம்.
நான் ஸ்கோர் எவ்வளோண்ணா பத்து ஓவருக்கு?
எவ்வளோ அடிக்கலாம்.
ஆனா பவுண்டரி
எழுபத்தஞ்சு. பத்து ஓவருக்கு எழுபத்தஞ்சு அடிச்சிருக்காங்க, எழுபத்தாறு டார்கெட்.
சார் வந்துருங்க ப்ரோ.
செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, எழுபத்தாறு ரன் டார்கெட்டு.
ஃபுட்பால் மேட்ச் போடுறோம்.
செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, எழுபத்தி ஆறு ரன் டார்கெட். முதல்ல ஓவர் போடுறது பன்னீரா? முதல்ல ஓவர் போடுறது தீனா. முதல்ல ஓவர் முதல் பால்
அச்சா அடிச்சாரா?
ரெண்டு ரன், நல்ல ரன்னிங், ரெண்டு ரன். முதல்ல ஓவர் முதல் பால் ரெண்டு run. Second ball
போடு.
second ball நல்ல ball. Second ball yorker ball. Second ball yorker பாலாக வச்சார், ரெண்டு ரன். மொத்தம் மூணு ரன் வந்திருக்கு, ரெண்டு பாலுக்கு மூணு ரன். போன பால் லெக் பை ஒன்று, dot ball. Fourth ball fourth ball ஒரு சிங்கிள்.
அண்ணா, பிறவாரோட அக்கௌண்ட்டுக்கு போட்ட பணம் மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொன்னாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணா.
போன பால் ஒரு டாட் பால். ஃபிஃப்த் பாலும் டாட் பால்.
வாங்க, அவன் வந்து அச்சா இருவாங்க.
ஒரு வாரம் மச்சான்.
நான் நினைக்கும் போது என்ன மீறி என்ன பண்ணுறாங்க.
மச்சான் ஓட்டம் மச்சான்.
லாஸ்ட் பால் ரெண்டு ரன். லாஸ்ட் பால் ரெண்டு ரன்னா.
வினோத்தாங்கால வேலை செய்யற பாக்குது.
அவர் கூட தான் எனக்கு
ஒரு ஓவர் முடிஞ்சது.
ஊரே கபடியில் பிள்ளை கட்டி வச்சிருக்கணும் உங்களுக்கு.
நம்ம சைடு சைடு தரவே தெரியாது.
கேட்ச். ரெண்டாவது ஓவர் முதல் பால் விக்கெட்டு. ஒரு ஓவருக்கு ஏழு ரன் அடிந்தாங்க. ரெண்டாவது ஓவர் முதல் பால் விக்கெட். நல்ல கேட்ச். நியூ பேட்ஸ்மேன் வேலு உள்ளே வந்திருக்காரு. சரவணன் ஓவர் போடுறாரு. செகண்ட் ஓவர் ரெண்டாவது பால். முதல் பாலே கேட்ச், கீப்பிங் கேட்ச்சு. ரெண்டாவது பால் ஒரு சிங்கிள். ரெண்டாவது பால் சிங்கிள். கேட்ச். ரெண்டாவது விக்கெட் போயிருக்கு. சரவணன் ரெண்டாவது விக்கெட் எடுத்திருக்கிறாரு. நல்ல கேட்ச்.
எல்லா பாலும் அடிக்கணும்னு பார்க்குறேன்.
போன பால் ஒரு விக்கெட். இப்போ நான் சீனி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்குக்கு. நியூ பேட்ஸ்மேன் சீனி. நல்ல பால், டாட் பால்.
இதனால தான் இங்கிலீஷ்ல போடுறேன்.
நல்ல பால், ஃபிஃப்த் பால் நல்ல பால், டாட் பாலா. ஓவர் முடிஞ்சது. ரெண்டு ஓவர் முடிஞ்சது.
பண்ண சொன்னானா நானும் அப்டேட் பண்ணேன், அவனும் அப்டேட் பண்ணிக்கிறான் அந்த ஆப்ஷன்.
ரெண்டாவது ஓவர் முடியும் போது ஏழு ரன்னு. மூணாவது ஓவர் முதல் பால். மூணாவது ஓவர் முதல் பால் டாட் பால்.
காஞ்சிபுரம் சொன்னாங்க.
முதல் ball dot ball. Second ball
அந்த எந்த ஸ்டேஷன் தெரியல, தெரியாம சொல்றேன்னு தெரியல.
ரெண்டாவது over second ball dot ball. Fourth ball. Fourth பாலே ஒரு சிங்கிள். ரெண்டு ரன் விட்டாங்க. ரெண்டு ரன், நல்லா ரன்னிங், ரெண்டு ரன். ஆமாம், ஃபோர்த்து பால் நல்ல பால். ஃபோர்த்து பால் ஒரு ரெண்டு ரன் ஓடி வைக்கிறாங்க. நல்ல ரன்னிங், ரெண்டு பால். ஆ ஃபிஃப்த்து பால் நல்ல பால். பால் ஃபோரு.
அதாவது நீங்களும் வரமாட்டீங்க, அவங்க வரமாட்டீங்க.
பால் ஃபோர், நல்ல ஷாட்டு, பால் ஃபோர். ம் மூணு ஓவர் முடிஞ்சது. நாலாவது ஓவர் முதல் பால். மூணு ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடி வைக்கிறாங்க. நாலாவது ஓவர் முதல் பால் கேட்சா சிக்ஸா? இல்லை, பால் ஃபோரா சிக்ஸு? இல்லை, ஃபோர், ஒரு சிங்கிள் தான்.
கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு.
ஒரு சிங்கிள்.
காலியானது எல்லாமே போட்டு வச்சுக்கிறாரு. வண்டி வேலை பார்த்து எல்லாமே
செகண்ட் பால்.
எத்தனை அக்கௌண்ட்டு போய்க்குது மார்க் பண்ணி பேஜ் வைஸாக டோட்டலாக போட்டு என்னென்ன அமௌண்ட்டுன்னு செக் பண்ணிட்டேன்.
மேடி எந்திரிச்சா போயிடலாம். மேடி ஒரு
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
செகண்ட் பால் ஒரு ரெண்டு run. Fourth ball.
இந்த ஓவர் பத்து ரன் வந்தாலும் கடைசி இன்னும் ஆறு ஓவர் கம்பை தான்.
Fourth ball. Fourth ball ஒரு ஃபோர். Fourth ball four.
எடுத்துட்டீங்களா?
சரி சரி, ஷாட்டு சிக்ஸா?
சிக்ஸ்.
சிக்ஸு, நல்ல ஷாட்டு, பால் சிக்ஸு. நல்ல ஷாட்டு, பால் சிக்ஸ். வேலு நல்லா விளாண்டுருக்காரு. நல்ல ஷாட்.
அஞ்சாவது ஓவர் செகண்ட் பால் இன்னொரு ஷாட்டு. அஞ்சாவது ஓவர் செகண்ட் பாலும் ஒரு ஃபோரு, நல்ல ஷாட்டு, பால் ஃபோர்.
சீக்கிரம் ஜெயிக்கு போ.
அஞ்சாவது over second ball four. Second ball போன பால் ஒரு ஃபோரு, செகண்ட் பால் திருப்பி நல்ல ஷாட்டு, கேப்பில் போயிட்டு இருக்குது ஆஃப் சைடில்.
ஃபோர் தானே? Four
Ball four, second ball four, நல்ல ஷாட்டு, செகண்ட் பால் ஃபோர். போன பால் ஒரு ஃபோரு, திருப்பி நல்ல ஷாட்டு, கேட்சுக்கு வாய்ப்பு இல்லை.
ஃபோர் இன்னொன்று.
சிங்கிள், ரெண்டு ரன், சாரி ரெண்டு ரன் ஓடி வைக்கிறாங்க. நல்ல ரன்னிங், ரெண்டு ரன். நல்ல பால் போல்டு, நல்ல பால் போல்டு. போன பால் ஒரு விக்கெட்டு. இப்போ நவநீத கிருஷ்ணன் வந்திருக்காரு. Navaneetha Krishnan fourth ball wide, wide plus ஒரு சிங்கிள், நல்ல running, wide plus single.
சும்மா விளையாண்டு ஆடி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க.
Last ball Velu ஸ்ட்ரைக்கில் ஒரு சிங்கிள் எடுத்திருக்காரு.
என்னன்னு
ஓ சாரி, ஃபிஃப்த்து பால் தான், ஒய்டு, போன பால் ஒய்டு.
ஆ இப்போ எழுபத்தாறுண்ணா.
இங்கே முடிஞ்சது அதான் கேட்டேன். பாலு ஒரு சிங்கிள், ஓவர் முடிஞ்சது. லாஸ்ட் பால் சிங்கிள்,
இதாண்ணா இதுல இருந்துச்சுண்ணா.
போல்டு, நல்ல பாலு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தேழு. ஆறாவது ஓவர் முதல் பால் போல்டு. போன பால் ஒரு விக்கெட். இப்போ நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி வந்திருக்கிறாரு.
போயிட்டான்ல அவன்.
New batsman Karthi,
சத்தம் இல்லாம சத்தம் இல்லாம.
யாரு
அவுட்டா?
dot ball, third ball,
ஏர்பாட்
third ball, third பாலும் நல்ல ball, dot ball,
ஒருத்தன் பைத்தியக்காரன் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தான்.
ball four, fielding miss, ball four, ball four,
இது எதுக்குடா சார்ஜ் போயிட்டாரு? இது எதுக்குடா?
அது டேக் போட்டுக்கிறது, டேக் போடுறது, அது கீச்சைன் மாற்றுறது.
ஸ்ட்ரெயிட்டில் ஒரு சிங்கிள்,
அதுலேயே இந்த இது கூட நூறுனா நூறு இரநூறுவா போட்டோம்னா அதில் சா சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சிங்கிள்,
ப்ளஸ் மைனஸ்
சிக்ஸு, நல்ல shot, six, triple A warriors. Velu இன்னொரு சிக்ஸ் அடிச்சிருக்கிறார், அருமையான ஷாட்டு, சிக்ஸு.
வாங்க வாங்க, காசு வாங்கிட்டு போங்க.
சீக்கிரம் வாங்க மூர்த்தி, ஒரு
அப்போ வாங்கிட்டு போங்க.
ஆறு ஓவர் முடிஞ்சது.
கூப்பிட்றேன். நாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குண்ணா.
ஆறு ஓவர் முடிஞ்சது, ஐம்பத்தெட்டு. ஏழாவது ஓவர் முதல் பால் டாட் பால் ஆயிருக்கு. கார்த்தி ஸ்ட்ரைக்கில் ஆறு ஓவருக்கு ஐம்பத்தெட்டு.
அதெல்லாம் இருக்குது, நான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி Noise control இருக்குது.
ஏழாவது ஓவர் முதல் ball dot.
நீங்கள் அந்த நாய்ஸ் கண்ட்ரோல் போட்டோம்னா வெளியே சவுண்டு கேட்காது, ஒரு சவுண்டுமே கேட்காது.
Second ball, second ball கேட்சா, catch, catch, Karthi out ஆயிருக்கிறாரு.
வரவும் காட்டுறாங்க.
கார்த்தி அவுட்.
நல்ல ஷாட்டு, சிக்ஸு. அருமையான ஷாட்டு, பால் சிக்ஸு.
வீச்சுக்கே போட்டாங்க.
நல்ல ஷாட், சிக்ஸ்.
நீ அப்படியே திருப்பி போற.
பால் ஃபோர். அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது ரன் கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுல அதான்டா வரும்.
அறுபத்தெட்டு ரன்னு அடிச்சிருக்காங்க, அறுபத்தொம்போது ஆச்சு ஸ்கோர்.
இப்போ நான் எத்தனை கொடுக்குறேன்?
அறுபத்தொம்போது. நீ ஏழு ரன் தான் வேணும். ஓவர் முடிஞ்சது, ஏழு ஓவர் முடிஞ்சது.
அவன் முந்தானே பாகிஸ்தான் கூட மேட்ச் அவன் ஆடிட்டு இருந்தாங்க.
இனி ஏழு ரன் அடிக்கணும். அறுபத்தொம்போது ரன் ஆச்சு. ஏழு ஓவர் முடிஞ்சது. எட்டாவது ஓவர் முதல் பால் வேலு வராரு. முதல் பால் டாட் பால். பதினேழு பாலுக்கு ஏழு ரன்.
வந்துருச்சானு இருப்பான்.
பதினேழு பாலுக்கு ஏழு run.
சரி போலாம்டா, போய் போய்.
Ball wide,
பேட்டரிக்கா
ball wide plus ஒரு சிங்கிள். இனி அஞ்சு ரன் வேணும்.
ஆமா, இன்னும் ஓவர் இருக்குது.
திருப்பி ஒரு சிங்கிள் ஓடி வைக்கிறாங்க. நீ நாலு ரன் வேணும்.
ரெண்டு பால் இருக்குது, ரெண்டு பால் அடிச்சு அடிக்கணும்.
நாலு ரன் வேணும்.
எங்க என்னடா
டார்கெட் தானே.
Fourth ball bowled, fourth ball bowled. நீ நாலு ரன் வேணும். விக்கெட் போயிருக்கு.
கேட்டு போயிடுறேன் வீட்டுக்கு.
ஆ அதுதான் கேட்குறேன் நானு. அதுதான் நான் சொல்லிட்டேன் நானே. மூர்த்தி
போன பால் ஒரு விக்கெட். இப்போ நியூ பேட்ஸ்மேன் டாட் பால். மூணு ரன் வேணும்.
ஆ ஆ
டாட் பால்.
ஆ
ஓவர் முடிஞ்சது. எட்டு ஓவர் முடிஞ்சது. நீ மூணு ரன் வேணும். எழுபத்தி மூணு அடிச்சிருக்கிறாங்க. நீ மூணு ரன் வேணும்.
மிக்கிறோம் மிக்கிறோம்.
பன்னெண்டு பாலுக்கு மூணு ரன்.
ம் மூணு ரன்.
கேட்டுங்க மூர்த்தி அப்புறம்
அஞ்சா மூணா?
பன்னெண்டு பாலுக்கு மூணு ரன் வேணும்.
அவ்வளோதான் வேணும்.
இல்லை நான் என்ன கேட்டேன்னா போரா போறதா? ஆ அதான் அதான்
ஸ்கோர் லெவலாக இருக்குது.
கோல ஏழு ரன் வேணும்.
ஸ்கோர் லெவல்
அப்பளே ரெண்டு ரன் அடிச்ச மூணு நான் அஞ்சு ரன் வேணும்னு நினைக்கிறேன். அஞ்சா ஆறு.
இல்லை இல்லை ஒரு ரன் தான் வேணும்.
ஆ அதான் சொல்கிறேன்.
வைடு ஒன்று இருந்தது. இப்போ ரெண்டு ரன் மூணு ரன் ஆச்சு. மேட்ச் முடிஞ்சது.
பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுங்க.
மேட்ச் முடிஞ்சது. வின் பண்ணி வைக்கிறாங்க. ட்ரிபிள் ஏ வாரியர்ஸ் வின் பண்ணி ஃபைனல் வின் பண்ணி வைக்கிறாங்க. கப்பு ஜெயிச்சிருக்கிறாங்க ட்ரிபிள் ஏ வாரியர்ஸ். வாழ்த்துக்கள். ரெட் ஃபேக்ஸு ரெண்டாவது இடம், செகண்ட் பிளேஸ் ரெட் ஃபேக்ஸ்.
கேட்டுங்க மூர்த்தி ஒரு டைம் கேட்டுக்குங்க. எடுப்பானா?
அண்ணா
பன்னீர் பன்னீர்னா பேக்ஸ் தமிழ் தமிழ் ஜரி எடுத்துக்கலாம்.
வீடியோ மட்டும்
ஆ எடுத்து மனோஜ் கொஞ்சம் விலைக்கு என்னது இப்போ நீங்களாம்
கமல் சாலை போட்டு
ஆ ஏ மூர்த்தி இந்த சின்ன கப் ஒன்று தானா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
கிளாப் பண்ணுங்கப்பா, உங்களுக்கு பண்ணணும்ல.
கமல் வா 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 வா. அன்னூர் ட்ரிபிள் வாரியர்ஸ் போடுப்பா போடுப்பா. சால்வை எல்லாம் போடுங்கப்பா. போடலாங்க. வின்னர் ட்ராஃபி
எத்தனை ஃப்ளெக்ஸ் தெரியும்.
ஃப்ளெக்ஸோட தான், ஃப்ளெக்ஸோட.
ஃப்ளெக்ஸோட தான்ப்பா, ஃப்ளெக்ஸோட தான்ப்பா.
டாக்டர் நவீன் நீங்க பாரு.
இங்கே பாருங்கண்ணா, மூணு சின்ன பசங்க. அது பின்னாடி வந்துக்கலாங்க.